வணக்கம், இது thamizham வலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, உச்சநீதிமன்றம் ஒரு பக்கம் அதிரடியான தீர்ப்பையும் மறுபக்கம் உள்ளடியான தீர்ப்புகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த தீர்ப்புகளுக்கு ஒரு பக்கம் மத்திய மாநில அரசு, அதாவது உள்ளடியான தீர்ப்புகளுக்கு மத்திய மாநில அரசு உடன்பட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதாவது லாவணி சண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வேலை செய்கிறது, அதன் பிறகு அதற்கு எதிர்பகதமாக இன்னொரு வேலை செய்கிறது, அவர் ஒரு வேலை செஞ்சால் இவர் ஒரு வேலை செய்கிறது, இதுக்கு பேர் லாவணி சண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது குறித்தெல்லாம் இன்றைக்கி நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக உச்சநீதிமன்றம் இப்போதைக்கு பணம் கொளுத்த கட்சிகளாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, அஇஅதிமுக கட்சி, அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டுக்கும் உச்சத்தில் இருக்கிற கட்சி, இந்த மூணு கட்சிகளுக்கும் மிக பெரிய ஒரு ஆப்பு வச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக தேர்தல் பத்திரம் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரல் பாண்டை தடை செய்யணும் அப்படின்னு 5 பேர் கொண்ட குழு, நீதிமன்ற குழு இந்திய அரசியலமைப்பு அரசியல் சாசன பிரிவின் கீழே ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பு குறித்து நம்ம பேசுவோம். அந்த தீர்ப்பினுடைய சாதகம் என்ன, இதற்கு முன்னாடி இருந்த பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். இது உச்சநீதிமன்றம் வழங்கிய அதிரடியான தீர்ப்பு. அதன் பிறகு உள்ளடியான வேலைகள் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 முக்கியமான உள்ளடி வேலைகளை, தமிழ்நாட்டுக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனால் கர்நாடக அரசு அதை அமுல்படுத்த துடிக்குது. ஆனால் தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்குது என்பது குறித்து தான். முதல் பிரச்சனை megathathu என்கின்ற அணை. உங்களுக்கு நல்லா தெரியும், megathathu அணை ரொம்ப காலமாக பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்குது. எப்பொழுதெல்லாம் megathathu அணை குறித்து நம்ம கேள்வி எழுப்புகிறோமோ அல்லது பொதுத்தளத்தில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பாங்களோ அப்பொழுதெல்லாம் துரைமுருகன் பொதுப்பணித்துறை அமைச்சர் ரொம்ப அப்படியே புலகாகிதமாக நாங்கள் ஒற்றுவோமா, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, நாங்கள் சட்டத்தின்படி நாங்கள் என்ன போராட்டம் நடத்துகிறோமோ, சட்டத்தின்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னெல்லாம் செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்வதுண்டு. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டல் அடிப்படையில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு அனுமதியை கொடுத்துருக்கு. அதற்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நீங்கள் megathathu என்கின்ற இடத்துல அணையை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிருச்சு. இதற்கு அந்த காவிரி நீர் பகிர்மான குழு தலைவர் இருக்கு இல்லையா, நடுவர் நீதிமன்றம் அந்த தலைவர் ஹல்தர் அப்படிங்கிறவர் சிவப்பு இல்லை பச்சை கம்பளம் போட்டு வரவேற்றுட்டார். அவருக்கு எதிரான போராட்டங்கள் இங்கே கூட காவிரி உரிமை மீட்பு குழு வந்து போராட்டங்கள் எல்லாம் அறிவிச்சிருக்கு. ஆனால் தமிழக அரசியல் களம், அதாவது தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் இந்த பிரச்சனை குறித்து யாருமே பேசலை, எதிர் குறித்தும் அறிக்கை வரல, ஆளுங்கட்சி இதை பற்றி வாயை திறக்கலை பொதுத்தலை. ஏன்னா ஆளுங்கட்சி இப்போ வந்து தேர்தல் கணக்கில், அதாவது 50 அந்த 40 எம்பிக்கள், 39 + 1 இடத்துலேயே வெற்றி பெற்ற ஒரு கட்சி இப்பொழுது தான் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலையும் என்ன பிரச்சனை இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தேர்தல் அறிக்கையை தயாரிக்கணும்னுட்டு குழு ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்குது. அந்த பரபரப்பில் இருக்கின்ற இந்த ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தீர்ப்பு குறித்து பொதுத்தளத்தில் பேசவோ அல்லது சட்டத்தின்படி, அதாவது சட்ட ரீதியாக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், இந்த இடத்துல நாங்கள் வந்து தடை வாங்குவதற்கான வேலையை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் பொதுத்தளத்தில் வெளியிடலை. இது முக்கியமான பிரச்சனை. ஏன்னா இது காவிரி நதிநீர் பிரச்சனை. இப்போ பொன்னியின் செல்வன் பாட்டு போடுவாங்க, பொன்னியின் செல்வன் படம் எடுப்பாங்க, காவிரி நம்ம உரிமை என்று பேசுவாங்க, பட்டினப்பாலையில் சொல்லியிருக்காங்கன்னு இருக்காங்க, வரலாறு பூரா காவிரி நதியை கொண்டாடிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. இன்றைக்கி megathathu என்கின்ற ஒரு அணையை கட்டிட்டோம்னா அங்கேருந்து காவிரியுடைய கசிவு நீர் கூட இங்கே வராது. ஒன்று. இன்னொன்று, இன்னைய நிலவரப்படி மேட்டூர் அணையிலிருந்து 1000 கனடி குடிநீர் பாசனத்திற்காக, குடிநீர் வசதிக்காக தண்ணீர் வந்து திறந்துக்கிட்டு இருக்காங்க. megathathu அணையில், அதாவது அங்கேருந்து மேட்டூர் அணைக்கு கர்நாடகத்திலிருந்து வருகின்ற நீர்வரத்து வந்தது 50 கனடி. 50 கண்ணடி வருது, 1000 கனடி போகுது, மீதி என்ன ஆகுது அப்படிங்கிறது மேட்டூர் அணை வந்து வடிய தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது நிதர்சனம். இதில் என்னென்னா, megathathu அணை கட்டணம் இந்த 50 கனடிங்கிறது வந்து அவனாக கொடுக்கலை, அது கசிவு நீராக, அது கழிவு நீர், அதாவது கழிவு நீர் கடந்த கசிவு நீராக வர்றது தான் இந்த 50 கனடி. இப்போ அந்த 50 கனடிக்கும் வைக்கிறான் ஆப்பு. இது குறித்து எந்த அரசியல் கட்சிகளும் பேசலை. இது உச்சநீதிமன்றம் வழிகாட்டலின்படி நடக்குது. இதில் என்னென்னா, உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பில் என்னென்னா, megathathu என்கின்ற இடத்தில் கர்நாடக அரசு அணையை கட்டிக்கொள்ளலாம், தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படாதபடி. அதாவது தமிழ்நாடுங்கிற ஒருத்தனை ஒரு மனுஷனாக நீங்கள் உருவகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அவன் காலை வெட்டிக்கலாம், கையை வெட்டிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், உயிர் மட்டும் போகாதபடி நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அப்படி போன்ற ஒரு அபூர்வ தீர்ப்பை இந்த உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. இது ஒரு தீர்ப்பு. அடுத்து நம்ம இங்கே வந்துடுவோமே, தூத்துக்குடி Sterlite ஆலையை வந்து வரிஞ்சு கட்டிட்டு திறக்கிற முனைப்பில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னடா அப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வேதாந்தா குழுமம் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டை கொண்டு வைக்குது. என்ன ஆர்கியூமெண்ட்டை கொண்டு வைக்குதுன்னா, தூத்துக்குடியில் காற்று மாசுபாடு அடைந்திருக்கின்றது, நோய்கள் வந்து பரவி இருக்கிறது, இது எல்லாம் வேதாந்தா குழுமத்தின் வாயிலாக நடத்தப்படுகின்ற Sterlite ஆலையின் மூலமாக தான் இந்த நோய் பரவி இருக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்குன்னு சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே இந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடுக்கு முன்னாடி தமிழக அரசு பல்வேறு திட்டங்களுக்கு, பல்வேறு விரிவாக்க பணிகளுக்கு வேதாந்த குழுமத்திற்கு அனுமதி கொடுத்துருக்கு. ஆனால் இந்த துப்பாக்கிச்சூடு நடந்து முடிஞ்ச பிறகு அதற்கெல்லாம் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. துப்பாக்கிச்சூடுக்கு முன்னாடி அனுமதி கொடுத்தா இதே அரசு துப்பாக்கிச்சூடுக்கு பின்னாடி ஏன் அனுமதி மறுத்திருக்கு? இது போன்ற கேள்விகளை உச்சநீதிமன்றத்தில் வேதாந்தா குழுமம் வச்சிருக்குது. இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அந்த அவங்களுடைய உரையாடலை பாருங்கள். காப்பர் என்பது வந்து தேசிய அரசினுடைய நாட்டின் வளர்ச்சிக்கு மிக மிக இன்றியமையாதது. அதனால சுற்றுச்சூழல் மாசுபாடுகளில் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டிய அதே நேரத்தில் காப்பர் உற்பத்தியினுடைய அவசியத்தையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அதனால் என்ன பண்ணுவோன்னா, 5 பேர் கொண்ட குழுவை ஒன்று நிர்மாணிப்போம். இந்த குழுவானது தூத்துக்குடிக்கு பயணம் பண்ணட்டும். இந்த தூத்துக்குடிக்கு பயணம் பண்ண இந்த குழு வந்து சாதக பாதக சூழல், சுற்றுப்புற சூழல், மாசுபாடு இதுகளை எல்லாம் வந்து பார்த்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கட்டும். இந்த அறிக்கையின் அடிப்படையில் வந்து நம்ம வேதாந்தா குழுமத்தினுடைய Sterlite ஆலைக்கு வந்து அனுமதி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி இருக்கு. அதே நேரத்தில் இதில் வந்து தமிழக அரசினுடைய வாதத்தையும் நம்ம கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் கட்டாயம் எங்களுடைய வாதத்தை நீங்கள் கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறதோட நிறுத்தியிருக்கு. இப்போது இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்னும் அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள இந்த எல்லா வாதத்தினுடையும் எல்லா சாராம்சங்களையும் இந்த தமிழக அரசானது உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் சமர்ப்பிக்கணும். எனக்கு தெரிஞ்சு நீதிபதிகளே முன் வந்து காப்பர் உற்பத்தி இந்த தேசிய வளர்ச்சிக்கு, தேசியத்தின் வளர்ச்சிக்கு, நாட்டின் வளர்ச்சிக்கு மிக அவசியம்னு பேசுவதெல்லாம் மிக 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 என்ன சொல்கிறது, வேதாந்த குழுமத்துக்கிட்ட ஏதோ பயன்படுறாங்களோ அல்லது வேதாந்த குழுமத்தின் மீது நீதிபதிகளினுடைய கடைக்கண் பார்வை பற்றடிச்சோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா காப்பர் வளர்ச்சி முக்கியம். ஆனால் இந்த ஆலையை எதிர்த்து 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. நோலின் உள்பட்டவங்க வந்து கொலை செய்யப்பட்டாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அரசு வந்து மூடி இருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த கலவரம் எதற்காக நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சூழல் மாசுபாடுனால தான் நடந்துச்சு அப்படிங்கிறதும் தெரியும். அப்போது உச்சநீதிமன்றம் இந்த உள்ளடியான வேலைகளையும் இந்த உள்ளடியான தீர்ப்புகளையும் வழங்கியிருக்கு. ஒன்று, கர்நாடக அரசு megathathu என்கின்ற இடத்துல அணையை கட்டிக்கலாம், தமிழ்நாடு அரசுக்கு வந்து தமிழக அரசுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாத வகையில்னு சொல்லியிருக்கு. இன்னொன்று, நாட்டின் வளர்ச்சிக்கு காப்பரின் உற்பத்தி அவசியம், காப்பரின் உற்பத்தி அவசியத்திற்கு Sterlite ஆலை இயங்குவது அவசியம். இது குறித்தெல்லாம் நீங்கள் தமிழக அரசு விரைவாக நீங்கள் கருத்து சொல்லணும், இல்லாட்டினா நாங்கள் குழுவை அனுப்புவோம், குழுக்கிட்ட அறிக்கையை வாங்கிட்டு நாங்கள் வந்து இயங்குவதற்கான அனுமதியை கொடுத்துருவோம்னு சொல்லாமல் சொல்லியிருக்கு. இது ரெண்டு உள்ளடி தீர்ப்புகளுக்கு மத்தியில் நேற்று இந்த முக்கியமான அதிரடி தீர்ப்பு வந்திருக்கு. என்னென்னா, எலக்டோரல் பாண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் பத்திர கணக்கு. அதாவது தேர்தல் பத்திர கணக்கு அப்படின்னு நம்ம சுருக்கமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு கட்சிக்கு யார் வேணாலும் நிதி கொடுக்கலாம். எதன் மூலமாக? தேர்தல் பத்திரத்தின் மூலமாக. தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நிதி கொடுக்கின்றவர் தன்னுடைய முகவரியையோ அல்லது தன்னுடைய அடையாளத்தையோ வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு 2017க்கு 18க்கு இடையில உள்ள அரசின் போது ஒரு பொதுவான சட்டத்தை கொண்டுட்டு வர்றாங்க. அந்த சட்டத்தின்படி தான் வந்து நிறைய நன்கொடையானது பாரதிய ஜனதா கட்சி வசூலிச்சிச்சா அல்லது தன்னிடம் இருந்த கருப்பு பணத்தை தேர்தல் நன்கொடையாக பெற்றோம் என்பதன் அடிப்படையில் பத்திரமாக பெற்று இந்த வேலையை செஞ்சிச்சான்னு தெரியல. இப்போது திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் பத்திரமாக பல கோடி ரூபாயை தேர்தல் நிதியாக பெற்றமையாக தேர்தல் கமிஷன்கிட்ட இந்த அறிக்கைகள் இருக்குது. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி பல ஆயிரம் கோடி ரூபாய் தேர்தல் பத்திரமாக பொதுமக்களிடமிருந்து ஆர்வலர்களிடமிருந்து நிதி பற்றமையாக இது இருக்குது. இப்போ இதில் என்னென்னா, தேர்தல் பத்திரமாக நிதி பெறுகின்ற அளவு, இப்போ நான் ஒரு வந்து பொது, அதாவது ஆர்டிஐ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்து போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், யார் உங்களுக்கு எவ்வளோ நிதி கொடுத்தா என்கின்ற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க தேர்தல் பத்திரமாக பெற்ற நிதியை தேர்தல் பத்திரமாக நிதி கொடுத்தவர் வந்து தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்த விரும்பவில்லை என்று சொல்லி கூட இவங்க இருந்துக்கலாம். அப்போது பல கோடி ரூபாய் இந்த அரசியல் கட்சிகளிடம் தேர்தல் பத்திரமாக கருப்பு பணமோ ஹவாலா பணமோ பல பணங்கள் வந்து தேர்தல் களத்தில் புரண்டது. இதில் வந்து இது இந்த நாட்டில் வந்து நடக்கின்ற பல அசாதாரண பிரச்சனை, நிதி மோசடிகளுக்கு இந்த தேர்தல் பத்திரம் மிக மிக முக்கியமான இதாக இருந்தது. அதை தான் உச்சநீதிமன்றம் வந்து இப்பொழுது நீங்கள் இதை அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 19 கீழே ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு எதிராக இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் விதிமுறை நடத்தைகளுக்கு இது எதிராகவும் இருக்குது. அதனால் இந்த சட்டத்தை ரத்து செய்யணும் உடனடியாக. தேர்தல் கமிஷன் இதுவரை இந்த கட்சிகள் எவ்வளவு ரூபாய் வந்து தேர்தல் பத்திரமாக பெற்று கொண்டிருக்கின்றது, பெற்றது என்று தேர்தல் கமிஷனுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கும் இல்லையா? வரவு செலவு கணக்கு வந்து தேர்தல் கமிஷனுக்கு கொடுத்துருக்கும் இல்லையா? அந்த விவரங்களை மார்ச் 13ஆம் தேதிக்குள்ளே வெளியிடணும். அதாவது எலெக்ஷன் கமிஷன் இணையதளத்தில் வெளியிடணும்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த தீர்ப்பினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யாருன்னா பெரிய பெரிய அரசியல் கட்சிகள், பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அதிமுக, இன்னும் பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களை இந்த தேர்தல் சமயத்தை பயன்படுத்தி தேர்தல் நிதியாக மாற்றுகின்ற எல்லா கட்சிகளும் இதில் வந்து பாதிக்கப்படும். என்னென்னா இந்த தீர்ப்பானது நெடுந்தூரத்தில் எடுத்துகிட்டு போய் இதை அமுல்படுத்தி இதை வந்து என்ன சொல்கிறது, சரியான முறையில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற வரலையும் இவங்க ஆட்டம் தாங்காது. அப்போது ஒரே நேரத்தில் உச்சநீதிமன்றம் இந்த படத்தில் நம்ம கேட்குற மாதிரி நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது போல் இங்கே ஒருவேளை இந்த இந்த தேர்தல் பத்திரம் தீர்ப்பை வழங்கிட்டு இந்த உள்ளடி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதை யாரும் கண்டுக்கக்கூடாதுன்னு நினச்சி இது போன்ற தீர்ப்பை வழங்குனுச்சா, அல்லது இவங்க உண்மையிலேயே நியாயத்தின்படி நின்று இந்த தீர்ப்பை வழங்கினாங்களா என்று தெரியல. இப்போ இந்த இந்திய அரசியல் சாசன பிரிவின் கீழே இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் பத்திரம் என்கின்ற அந்த இது வந்து இனி செல்லாது. ஒரு குறிப்பிட்ட வங்கி இந்த தேர்தல் பத்திரத்தை வழங்கி கொண்டிருந்தது. இதுவரையிலையும் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வழங்கி கொண்டிருந்தது. இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எவ்வளோ நீங்கள் வழங்கியிருக்கீங்க இதுவரையிலையும் அப்படிங்கிற கணக்கை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்று RBI, Reserve Bank of India வந்து கட்டளை போட்டிருக்கு. மற்றபடி இதுதான். அதாவது ஒரு பக்கம் காவிரியை தடுப்பதற்கான megathathu அணை கட்டுகிற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் 13 பேரை பழிவாங்கிய பிறகும் வேதாந்தா குழுமம் அந்த Sterlite ஆலையை திறந்தே தீர்வேன் என்று ஒத்தக்காலில் நிற்கிது. அதற்கு நீதிபதிகள் வந்து சாமரம் வீசியது போல தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் தேர்தல் நேரத்தில் இந்த கருப்பு பணங்கள் வந்து புரள்வதை தடுக்கும் விதமாக ஒரு அதிரடியான தீர்ப்பு, தேர்தல் பத்திரம் என்கின்ற அந்த தீர்ப்பு இனி செல்ல, தேர்தல் பத்திரம் என்கின்ற அந்த முறை இனி செல்லாது என்ற தீர்ப்பையும் வழங்கியிருக்கு. இந்த மூணையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். நம்ம megathathu அணைக்கு எதிராக, Sterlite ஆலை திறப்பிற்கு எதிராக தொடர்ந்து போராட வேண்டும் என்பதை காணொலி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.